திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் அதே போல குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நகை, தங்கம், குழந்தைகள், அதே போல நம்மளுடைய பெரும் பணம், பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள், தலைக்கட்டு தலைக்கட்டாக சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த குரு பகவான் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அவர்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இல்லை அப்படின்னா இவர்களாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசாரம் எப்ப ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். இதுல இன்னொரு ஒரு சூட்சமம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இதே பீரியட்ல குரு பகவான் வக்கரமும் ஆகிறார். அந்த குரு வக்கரம் எப்ப ஆகிறார்னா நவம்பர் பதினொன்னுல இருந்து மார்ச் பதினொன்னு வரைக்கும். இப்போ குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய பீரியட்லயே வக்கரமாகிறார். ஒரு கிரகம், ஜோதிட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீசத்தன்மையை அடையும். நீசம்னா பலம் இல்லை. அப்போ குரு பகவான் உச்சத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் அதே இடத்துல இருந்து, அதே போல அதே இடத்துல இருந்து நீசத்தையும் கொடுக்க போகிறார். ஒரு சிலருக்கு யோகமாக குரு வேலை செய்யணும் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ள யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு குரு கெட்டு போகணும்னு சொல்லியிருப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அர்த்தம் சொல்லுவாங்க, குரு கெடணுங்க அப்பதாங்க உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய பீரியட் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும். முழுமையாக வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும், யாருக்கு நல்லா குரு நல்லா இருந்தா யோகம், யாருக்கு குரு கெட்டு போனா யோகம், குரு நல்லா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், குரு கெடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான குருவினுடைய அதிசாரம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கடந்த நாட்கள்ல குரு எட்டுல மறைஞ்சு அவமானங்கள், பழி பாவங்கள், நகை தொலைஞ்சது அல்லது அடமானத்துல போனது, பண இழப்புகள் இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ஜாக்பாட்டாக குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். எட்டாம் வீட்டுல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு உச்சமாகி வரப்போகிறார். இருப்பினும் விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம். ஆனா குரு நன்மையான கிரகம். அப்போ நன்மையான கிரகம் ஒரு பாதகத்துல போய் உச்சமாகறப்போ உங்களுக்கு இது இது ஒரே ஒரு ஜாக்பாட் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பீரியடுமே உங்களுக்கு ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கும். ரெண்டு பீரியடுமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மீடியமா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. இப்ப விருச்சிகத்தை ராசியை வந்து குரு பார்க்கும்பொழுது சகல தோஷங்களும் நிவர்த்தி.
எதெல்லாம் தடைப்பட்டு இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நடக்க போகுது. வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு குடையவராய் ஒன்பதுல நிக்கிறார். பண வரவு ரெண்டு குடையவர் போய் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கும்போது பண வரவை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டு. தந்தை சொத்துக்கள் கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பொருளாதாரம் இப்ப இருக்கின்ற பொருளாதாரத்தை விட ஒரு படி அப்படிங்கிறது அதிகமாக தான் போகுது. சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்குண்டான வாய்ப்புகள், வாக்கு பலிதங்கள் ஏற்படுவது. அப்ப அஞ்சு குடையவர் ஒன்பதுல இருக்கும் பொழுது தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு தெய்வம் உங்க கூட இருக்கும். நீங்க செய்யற எல்லா விஷயத்துக்கும் அது சப்போர்ட் பண்ணும். அது உங்க குலதெய்வமே உங்க கூட இருந்து உங்க எல்லாத்தையும் வழிநடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த குரு கொடுக்க போகிறார். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்க போகுது. குழந்தைகளுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ண போறீங்க. அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கொஞ்சம் அப்பாவுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உயர்கல்வி படிக்கிறீங்கன்னா அதுல கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். மற்றபடி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு உண்டு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா குரு ஒன்பதில் இருந்தாலும் பார்க்கின்ற இடத்துக்கு ஒரு பலம் உண்டு. அப்ப பார்க்கின்ற இடத்துக்கு ஒரு ராசியவே பாக்குதே. அப்ப இழந்த செல்வத்தை மீண்டெடுக்க போறீங்க. இழந்த சொத்துக்கள், இழந்த பெயர், இழந்த புகழ் இதெல்லாமே மீண்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எங்க போனாலும் பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் விருச்சிகத்துக்கு இந்த அதிசார குரு கொடுக்க போகிறார். அடுத்தது மூணாம் இடத்தை பாக்குது. இப்ப மூணாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கைப்பகுதி, தேவதை வசியங்கள்னு சொல்லுவோம், தெய்வ வசியம்னு சொல்லுவோம். இப்ப மூன்றாம் இடத்தை குரு பாத்தீங்கன்னா நகை எடுக்க போறீங்க, கையில காசு புழங்க போகுது. ஏதாவது ஒரு வகையில நண்பர்கள் மூலமாகவும் உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்க போகுது. தைரியம் அதிகமாக போகுது. எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அதிகமாக போகுது. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவியினுடைய ஒரு அந்யூன்யத்தையும் சொல்லும். அப்போ கணவன் மனைவி அந்யூன்யமா வாழக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இந்த குரு பகவான். எதை தொட்டாலும் தொட்டது எல்லாமே தொடங்க போகுது. மண்ணை போட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து அஞ்சாம் இடத்தை பாக்குது. அஞ்சாம் இடத்தை பார்க்கிறது யோகம், அதிர்ஷ்டங்கள் பெருக போகுது. எதை நினைக்கிறீங்க அதெல்லாமே நடக்க போகுது. நீங்க எதை நோக்கி உங்களுடைய பயணங்கள் இருக்குதோ அந்த பயணத்துக்கு உண்டான ஒரு வெற்றியும் அந்த பயணத்துக்கு உண்டான அந்த உழைப்புக்கு உண்டான ஒரு பலன் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. யாரையும் இந்த தடவை நம்ப வேண்டாம். குருவே உங்களை வழிநடத்த போகிறார். ஏதாவது ஒரு குரு உங்களை தேடி வருவார். உங்களுக்கு வழிநடத்துறதுக்கு ஏதாவது ஒரு பர்சன் வருவாங்க. அது தெய்வமா இருக்கலாம், ஒரு மனிதர்களாக இருக்கலாம், அல்லது மனிதர்கள் மூலமாகவே தெய்வம் கூட வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் காட்டி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது அமைப்பு.
உங்க கூட நிறைய பேர் சேர போறாங்க. ஆனா கொஞ்சம் பாதகத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமா யாரு கூட சேரலாம் சேர வேண்டாம் அப்படிங்கறது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். மத்தபடி பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு ரொம்ப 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 யோக காலமாக இந்த குரு பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பார்க்கின்ற இடமாக இருக்கக்கூடிய விருச்சகம், அதே போல மகரம், அதே போல பாத்தீங்கன்னா மீனம், இந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் யோகமே. அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன கொடுக்க போகுதோ அதை கொடுக்காம இருந்திருந்தாலும் கூட இந்த குரு பார்வை பெறும்பொழுது அதனுடைய வெளிச்சம், அதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது எல்லாமே நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதனுடைய பலனை நீங்க அனுபவிக்கத்தான் போறீங்க. அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, ராகு, கேதுகள் எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய தன்மை உங்க ஜாதகத்துல என்ன கொடுக்கணும்னு அந்த கிரகங்கள் வந்திருக்குதோ அதை எல்லாமே நிச்சயமாக கொடுப்பார். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க குரு நூறுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தயாராக இருங்கள். விருச்சிகத்துக்கு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக போகுது. இந்த குறிப்பிட்ட காலத்திலேயே வந்து உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே கிடைக்க போகுது. இந்த நன்மைகளை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான அமைப்பு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.